எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதியில் எடுத்துப்போமே, பொதுவாக வேணாம். இந்த தேதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் நாம் பிறந்திருக்கிறோம். இந்த தேதியில் ஒரு தேதியில் ஒருத்தவங்க பிறக்க தான் செய்கிறாங்க, அதே தேதியில் இறக்க செய்கிறாங்க. சில பேர் இறந்தே பிறக்கிறாங்க, பிறந்த உடனே இறக்குறாங்க. ஸோ வந்துட்டு மிகப்பெரிய ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தாயும் 9 மாதம் சுமந்து பிறக்கிறாங்க. அந்த குழந்தை பிறந்துட்டா அதுக்கு உண்டான அவங்க எக்ஸ்ட்ரீம் அவங்களோட லெவல் என்னவோ அவங்க வந்துட்டு அதை பார்த்துட்டு வளர்த்து எடுக்கிறாங்க. அதை வளர்க்குற பாடுற பாடெல்லாம் பெரிய பாடாக தான், ரொம்ப சொல்ல முடியாது. நானும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிள்ளைகளை வளர்த்துருக்குறேன். நிறைய பிள்ளைகள் எனக்கு பின்னாடி பிறந்த என்னுடைய தங்கச்சிங்களாக இருக்கட்டும், எனக்கு பிறந்த பிள்ளைகளாக இருக்கட்டும், என் தங்கச்சியோட பிள்ளைகளாக இருக்கட்டும், ஸோ நிறைய பிள்ளைகளை நான் வளர்த்துருக்குறேன். ஸோ அந்த கஷ்டம் என்னங்கிறது வளர்த்தவங்களுக்கு தான் தெரியும். இந்த ஒரு ப்ராசஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா தாய்மார்களுக்குமே எல்லா குழந்தைகளுக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு குழந்தைக்கு மட்டும் பெரிய சிறப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லிட முடியாது. அது விதி நிர்ணயிக்கிறது தான் அதோடைய சிறப்பு பின்னாடி காலத்தில். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜயுடைய பிறந்த நாளை இன்றைக்கி எதுக்கு இப்போ இப்படி பம்ப் அடிச்சுட்டு சுற்றுறாங்க அப்படின்னு தெரியல. எல்லாம் விஜய் பிறந்த இதே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பலர் பிறந்து தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய தலைவிதி போல் அப்படின்னு தான் நாம் எடுத்துக்கணும். ஸோ நேற்று நைட்டே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ போட்டிருந்தப்போ சொன்னேன், 12 மணிக்கு ஒரு அப்டேட் கொடுக்க போகிறாங்க, நாளைக்கு 6 மணிக்கு ஒரு அப்டேட் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பல பேர் காரி துப்பிட்டு போயிருப்பீங்க, ஆமாம் இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லி. ஏன்னா 12 மணிக்குங்கிறது ஒரு சாதாரண விஷயமா? எத்தனையோ பேரை உழைச்சிட்டு கஷ்டப்பட்டு நிம்மதியாக 8 மணிக்கு 9 மணிக்கு சரக்கு அடிச்சு படுக்கிறவங்களாம் கூட இருக்கிறாங்க. அந்த மாதிரி சரக்கு அடிச்சு படுத்தவங்க தான் கள்ளக்குறிச்சியில் வந்துட்டு போய் சேர்ந்துட்டாங்க. நல்ல சரக்கா கள்ள சரக்கான்னு தெரியாமல் வாங்கி அடிச்சு விட்டாங்க ஒரு ஆவேசத்தில். ஸோ அதுக்கு நல்ல வேளை அந்த டாபிக் எடுத்தாச்சு. ஏன்னா அந்த டாப்பிக்கில் விஜய் போட்ட நாடகம் வந்து பார்த்திங்கன்னா சிரிப்பாக சிரிக்குது சோஷியல் மீடியாலாம். ஏன்னா ஒரு சில பேரை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு காலில் விழ சொல்லியெல்லாம் கம்பல் பண்ணி அந்த வீடியோலாம் வெளியே வந்து காரி துப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இவனுங்களுக்கு ஓட்டு தேவை, அதனால தான் போயிட்டு யாராக இருந்தாலும், அது விஜயா இருக்கட்டும், இல்லை அஜித்தாக இருக்கட்டும், இல்லை சூர்யாவாக இருக்கட்டும், இல்லை அது ஆளும் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஓட்டு தேவைன்னா எவனாக இருந்தாலும் போக செய்வான். அங்கே போய் நின்றுட்டு ஐயா வந்துட்டார், ஐயா வந்துட்டார், ஐயா வந்துட்டார், பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய சூழ்நிலையெல்லாம் வந்துட்டு அவர் தப்பி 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 தவிச்சு வந்துட்டு உங்களை பார்க்க வந்திருக்கிறாரு. வேற யாராவது வந்தாங்களா? ஐயா மட்டும் வந்திருக்கிறாரு. இப்போ இது ஒரு பக்கம் கோஷம், ஒரு பக்கம் குரல், ஒரு பக்கம் அதுக்கு பின்னாடி பில்டப் ஒரு பக்கம். இந்த சோஷியல் மீடியாலாம் போய் பாருங்கள், தளபதி போய் பார்த்தாரு, தளபதி போய் பார்த்தாரு. தளபதிக்கு என்னடா தலையெழுத்து? தளபதி போய் பார்த்தாருன்னா தளபதி ஓட்டு கிடைக்கும், ஓட்டு கிடைக்குங்கனால தளபதி போனார். ஏன் இதுக்கு முன்னே எவ்வளோ சம்பவங்கள் இந்த தமிழ்நாட்டில் நடந்தது? அப்போல்லாம் இந்த தளபதி போயிட்டு ஆஸ்பத்திரியில் போயிட்டு விசாரிச்சாரா, இல்லை ஆஸ்பத்திரியில் போயிட்டு ஊசி மருந்து போட்டு விட்டாரா, பால் ஊற்றி கொடுத்தாரா, இல்லை டீ வாங்கி கொடுத்தாரா, இல்லை கொடை பிடிச்சாரா, என்ன பண்ணார்? அது என்ன குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு மட்டும், இந்த ஒரு விபத்துக்கு மட்டும் அவர் போய் கலந்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு அதையே பெரிய பம்ப் அடிச்சுக்கிட்டு சுற்றுறீங்க. இதுக்கே இந்த லட்சணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா கலந்துக்கல, வடிவேலு கலந்துக்கல, விஜயகாந்தோடைய அஞ்சலியில் வந்து பார்த்தீங்கன்னா வடிவேல் கலந்துக்கல. வடிவேல் கலந்துக்கிறான் கலந்துக்கல, அது அவனுடைய தனிப்பட்ட விஷயம். நான் அப்பயுமே இதைத்தான் சொல்லியிருந்தேன். அவன் கலந்துக்கிறான், அவன் கலந்து காட்டி போகிறான், அவனுடைய தனிப்பட்ட விஷயம். அதை கொண்டு வந்துட்டு இதில் கொண்டு வந்து விட்டு அவனை போட்டு வறுத்து எடுத்தாங்க. அவன் நன்றி கெட்டவன் வரான், வராட்டி போன போகிறான், அதுக்கு உண்டான அவன் பதில் சொல்லிட்டு போகிறான். ஸோ இதுக்கு இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் கள்ளச்சாராயம் இந்த சம்பவத்துல வந்து விஜய் போய் கலந்துக்கிட்டாரு, விஜய் போய் கலந்துக்கிட்டாரு, சூர்யா வந்து கலந்துக்கிட்டாரா, இல்லை அஜித் வந்து கலந்துக்கிட்டாரா, ரஜினிகாந்த் குரல் கொடுத்தாரான்னா, ஏன்டா இங்கே வேலை இல்லாமலா இருக்கிறான்? குடித்தவனாச்சு, அவன் குடும்பமாச்சு. அதுக்கு வந்துட்டு அதுக்கு அரசாங்கம், ஆளும் அரசாங்கம் வந்துட்டு அது ஸ்டேட்டாக இருக்கட்டும் சென்ட்ரலாக இருக்கட்டும், நிச்சயமாக அதுக்கு உண்டான கடமைகளையும் பதில்களையும் அவங்க சொல்லுவாங்க, நஷ்டஈடாக அவங்க கொடுப்பாங்க. ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு மனுஷனை வந்துட்டு சூர்யா பேரை சொல்கிறதுக்கே அசிங்கமாக இருக்குது. ஏதோ ஒரு இதில் பார்த்தேன் நான். அதே மாதிரி அஜித் பேரை சொல்கிறதுக்கே அசிங்கமாக இருக்குது. அஜித்லாம் ஒரு நடிகனா, அஜித்தெல்லாம் சூர்யாலாம் ஒரு நடிகனா? ஏன்னா அவன் போய் பார்க்கலையா, அதுக்காக வந்து குரல் கொடுக்கலையா? எதுக்கு வேலண்டியரே வந்துட்டு நீங்களா ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க? இது தப்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த குடி போதையில் இருந்தவங்களுடைய தப்பு, கள்ளச்சாராயம்னு தெரிஞ்சு வாங்கி குடித்தவங்களுடைய தப்பு. அதுக்கு அவங்க ஒரு செகண்டு நமக்கு குடும்பம் இருக்குது, நமக்கு பிள்ளைங்க இருக்குது, நமக்கு ஒரு மனைவி இருக்கிறா, இவங்கெல்லாம் நாளைக்கு நடுத்தல நின்னுடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க யோசிக்கணும். அவங்க யோசிக்காம பண்ண மிகப்பெரிய தவறு இது. நடந்து நடந்து போச்சு. அதுக்கு அரசாங்கம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஏதாவது இழப்பீடு கொடுப்பாங்க. அது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தவறு. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்லக்கூடிய விஷயம், அது அவங்களுடைய தவறு. அவங்க வந்துட்டு குடித்தது அவங்களுடைய தப்பு தான். இதில் விஜய் போய் கலந்துக்கிட்டாருன்னா அதை பெருசாக பேசிக்கிட்டு கலந்துட்டு போய் விட்டானுங்களா? அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிற ஆம்பளை பொம்பளை எல்லாம் கொண்டு வந்து அவன் காலில் விழ வைக்கிறாங்க. அவன் காலில் விழுறதுக்கு அவனுக்கு என்ன தகுதி இருக்குது? எனக்கு ஒன்றும் புரியல. ரைட்டு, நம்ம டாபிக் வேறு மாதிரி போயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நேற்று சொன்ன மாதிரி நாளைக்கு 6 மணிக்கு வந்துட்டு செகண்ட் சிங்கிள், முதல் சிங்கிளுக்கோட கொடுமையை நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. விஜய் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த டியூனை வந்துட்டு செலக்ட் பண்ணி இந்த டியூனை கொடுங்க, இந்த டியூன் தான். அதுக்கு மதன் கார்கி தான் அந்த பாட்டையும் எதிர்க்கிறார், இந்த பாட்டையும் மதன் கார்கி தான் எதிர்க்கிறார். இவனுங்க ஏன் வைரமுத்துவை பயன்படுத்துறது இல்லைங்கிறதுக்கு எனக்கு காரணம், ஏன் வைரமுத்துவை பயன்படுத்தினா என்ன, அவர் வெளியில் போய் புகழ்ந்து பேசிக்குவாரா? தன்னை தானே அவர் பேசிக்கிட்டா போனால் போகிறாரு, உங்களுக்கு ஒரு நல்ல பாட்டு கிடைக்குமே, நீங்கள் ஏன் அதை யோசிக்கிறது இல்லை? ராஜாவுடைய இசையில் வந்து பார்த்தீங்கன்னா பல பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா டம்மியாக இருக்கும். ஏன்னா ராஜாவுடைய இசை மட்டும்தான் அங்கே தூக்கி தெரியணும். மற்ற பாடல்களோட வரிகளோட வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தமே இல்லாமல் இருக்கும். பல பாடல்கள் நீங்கள் போய் பாருங்களேன், வைரமுத்து விலகுனதுக்கு அப்புறம் வைரமுத்து இருந்த வரைக்கும் அந்த பாட்டை போய் பாருங்க, ஒவ்வொரு வரிகளும் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். கிராமம் கிராமமாக சிட்டி சிட்டியாக பேசப்பட்டுச்சு. அதில் தான் வந்து பாட்டா இசையாங்கிற ஒரு சர்ச்சையே வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா வரிகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா மக்கள் வாசிக்க ஆரம்பிச்சாங்க, கேட்க ஆரம்பிச்சாங்க. அதோட ராஜா என்ன பண்ணிட்டாரு, வைரமுத்தை பயன்படுத்திக்கிறத நிறுத்திக்கிட்டார். ஏன்னா வைரமுத்துடைய வரிகள் போய் சேருது. அப்போ என்ன எல்லாம் சொல்றாங்க, பாட்டு தான் வந்துட்டு வரிகள் தான் சிறப்புங்கிற மாதிரி சொல்றதுனால இளையராஜா என்ன பண்ணாரு, பாடல்களை எழுதிக்கிறது வைரமுத்தோட பணி புரியறத வந்து நிறுத்திக்கிட்டாரு. அந்த மாதிரி தான் இவங்களும் பண்ணி வச்சிருக்காங்க. மதன் கார்கி என்ன பாட்டு எழுதுறாரு? இன்னைக்கு இருக்கிற 10 பசங்களுக்கு பாட்டு பிடிச்சா போதுமா? ஆனால் வைரமுத்துவோடைய பல பாடல்கள் ஜென்ரேஷன் தாண்டியுமே கேட்குமே.
எத்தனை பாடல்கள், எத்தனை பாடல்கள் உங்களுக்கு வேணும்? வைரமுத்தோட பாட்டை கேளுங்க. இந்த ஜென்ரேஷன், போன ஜென்ரேஷன், அதுக்கு முன்ன கூட புதைச்ச ஜென்ரேஷன், இனி புதைக்க போகிற ஜென்ரேஷன் எல்லாத்துக்குமே வைரமுத்தோடைய வரிகள் போய் நிற்குமே. இன்றைக்கே அந்த பாட்டை பற்றி பேசலாமே, பேசுறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி எழுதக்கூடிய பாடலாசிரியர்கள் பாட்டு எந்த பாட்டை பற்றி வச்சு பேச வேண்டிய ஒரு பாடல், ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டே எடுத்துக்கோங்க. இந்த பாட்டுடைய ஒரு சிறப்பு அப்படின்னு சொன்னால் இந்த ஐ தொழில்நுட்பம், அதான் ஆர்டிஃபிக்கல் இன்டெலிஜென்ஸ் என்னமோ சொல்கிறாங்க. இந்த தொழில்நுட்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பவதாரணியோட வாய்ஸை வந்து கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. எக்ஸ்ட்ராடினரியான வாய்ஸ் பவதாரணி குரல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய பல பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பிளேலிஸ்ட்டில் கண்டினியூவாக நான் வச்சுருப்பேன். குறிப்பாக சொல்லணும்னா ஸ்ரீகாந்த் தேவாவுடைய இசையில், இளையராஜா விட்டு தள்ளுங்க, ஸ்ரீகாந்த் தேவாவுடைய இசையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேச பேராசை அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று. அந்த பாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் கேட்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இளையராஜாவோட இசை எடுத்துங்க, இளைய நிலவே இளைய நிலவே பாட்டெல்லாம் நிறைய பாட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரியான ஒரு குரல் பவதாரணி குரல். ஸோ அந்த குரலை திரும்ப கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. அந்த வகையில் சந்தோஷம்தான். பட் பாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மல் ஒரு நார்மலான யுவன் சங்கர் ராஜா இருந்து ஒரு நார்மலாக டெலிவரி ஆகி இருக்கக்கூடிய ஒரு பாட்டு தான். இது வந்துட்டு பெரிய சிறப்புலாம் சொல்ல முடியாது. ஏன் சிறப்புன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறேன்னா, இவனுங்க பம்ப் அடிக்கிறத பார்த்தா இதுதான் இல்லை உலகத்திலே பிறந்த முதல் டியூன் மாதிரியும், உலகத்திலே பிறந்த முதல் பாடல் வரிகள் மாதிரியும், விஜய் தான் உலகத்திலே முத முத பிறந்துட்டாருங்கிற மாதிரி இவனுங்க கொடுக்குற பில்டப்புக்கு இந்த பாட்டு கம்மி தான். இப்போது நான் எதுக்கு பாட்டு வந்துட்டு கொஞ்சம் சுமார் தான் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு காரணம் சொல்லிட்டேன். உங்களுக்கு புரியல அப்படின்னா திருப்பி ஒரு தடவை கேளுங்க. அதாவது இவனுங்க கொடுக்குற பில்டப்புக்கு இந்த பாட்டு சுமார் தான். மற்றபடி சாதாரணமாக மற்ற பாடல்கள் போல் இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு, பாடல் ரிலீஸ் ஆகியிருக்கு, பாடல்கள் சுமார் தானா, அப்படி நல்லா இருக்குதா அப்படின்னு அப்படி கேட்டாலுமே அந்த பாட்டு சுமார் தான். ஒரு நல்ல மெலடி கேட்கலாம், அதில் வந்துட்டு அதை அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு பாடல் கிடையாது. பட் இவனுங்க வடிவேல் சொல்கிற மாதிரி 10,000 பேர் சேர்ந்து பம்ப் அடிக்கிற அளவுக்கு இந்த பாட்டில் வந்துட்டு அவ்வளோ சிறப்பெல்லாம் கிடையாது. ஸ்னேகா வந்துட்டு இந்த பாடல் காட்சியில் நடிச்சிருக்கிறாங்க. அவர் தான் மனைவி போல், 2 குழந்தைங்க இருக்குது. 2 குழந்தைங்கன்னா ஒன்று கையில் இருக்குது, ஒன்று வயிற்றுல இருக்குங்கிற மாதிரி காட்சிகளை பார்க்கும்போது தெரியுது. ஸோ வசீகராவுக்கு பிறகு இவங்க வந்துட்டு விஜய் கூட நடிக்கிறாங்களாட்டிருக்கு. அதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஒரு போஸ்ட்டில் கமெண்ட் போட்டிருக்கான், பார்த்தீங்களா ஸ்னேகாவுக்கு மறுபடியும் எங்கள் தலைவர் வாழ்க்கை கொடுத்துருக்குறாரு. உங்கள் ஸ்னேகா கூட நடிக்க வேண்டிய தலைவர் தான் உங்கள் தலைவர். ஏன்னா ரெண்டும் ஒரு வயசு கட்டைங்க தான், ஒரு காலத்து கட்டைங்க தான். இன்றைக்கி வந்துட்டு இளமையாக மேக்கப் போட்டுக்கிட்டு ராஷ்மிகா மந்தனா தீபிகா படுகோன்னு போனால் அவர் வந்து உங்கள் தலைவர் வந்துட்டு இன்றைக்கி 15 வயசுன்னு அர்த்தமா? உங்கள் தலைவருக்கு இன்றைக்கி 50 வயசு ஆச்சா. அப்போ 50 வயசுக்கு யாரை ஜோடியாக போடுவாங்களோ அவரை தாண்டா ஜோடியாக போடுவாங்க. அதுக்கு ஒரு கதை கட்டிட்டு சுற்றுறானுங்க. மறுபடியும் ஸ்னேகாவுக்கு எங்கள் தலைவர் வாழ்க்கை கொடுத்துருக்குறாரு கிட்டத்தட்ட 45 வருஷத்துக்கு பிறகு. அதுலேயே தெரியலையா உங்கள் தலைவருக்கு இன்றைக்கி ஏஜ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு பக்கம் பில்டப். ஸோ பாட்டை பற்றி நம்ம பேச வந்தோம். யுவன் சங்கர் ராஜாவுடைய கம்போசிங் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியான டியூன், எக்ஸ்ட்ரானரியான கம்போசிங். அந்த பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கல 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 கலன்னு சொல்லிட்டு ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ், ஒரு சில இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காதுக்குள்ளே ஒழிச்சிக்கிட்டு இருக்கு இன்னைய வரைக்கும், இப்போ வரைக்கும். அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரானரியான டியூன் கொடுத்துருக்காரு. பட் இவனுங்க பம்ப் அடிக்கிற அளவுக்குலாம் அந்த பாடல்கள் கிடையாது, அந்த பாட்டு கிடையாது. இதுக்கு முன்னே வெளியே வந்த பாட்டை தான் முக்கிய முக்கிய அடிச்சானுங்க 2-3 மாதத்துக்கு. இப்போ இந்த பாட்டையும் ஒரு 4 நாளைக்கு அடிப்பாங்க. பட் எனக்கு வந்துட்டு இந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவனுடைய மியூசிக்கில் இந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது, காதில் நல்ல மெலடியாக ஒழிச்சிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி விஜயோடைய குரலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப க்யூட்டாக பாடி இருக்கிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் பாடலுடைய வரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நான் வைரமுத்துவை ரசிக்கிற அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் பல பாடலாசிரியர்களை நான் ரசிச்சிருக்கேன். பட் வைரமுத்துவை ரசித்த அளவுக்கு எனக்கு எந்த பாடலாசிரியர்களும் என்னால் ரசிக்க முடியல. அதுக்கு என்ன காரணங்கிறது தெரிய வரல. ஸோ இதுதான் அந்த பாடலுடைய சிறப்பு. அடுத்த பாட்டாவது நல்ல பாட்டாக கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.